கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல ஆணையம் சார்பில் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. ஆணையத் தலைவர் நீதியரசர் ச. தமிழ்வாணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், காவல் ஆணையர் சரவணசுந்தர் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் அரசு திட்டங்கள் மாவட்டத்தில் முழுமையாக செயல்படுத்தப்பட்டுள்ளதா, எந்த அளவுக்கு செயல்பாட்டில் உள்ளது என்பது குறித்து அதிகாரிகளுடன் ஆணையத் தலைவர் தமிழ்வாணன் கேட்டறிந்தார். தொடர்ந்து ஆதிதிராவிட மற்றும் பழங்குடி பொதுமக்கள் அமைப்பினர் தங்களது பிரச்சினைகள், கோரிக்கைகள் குறித்து மனு அளித்தனர். முன்னதாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் சிறப்பான முறையில் செயல்பட்டு வருவது தெரியவந்துள்ளதாகவும், இன்னும் சில விஷயங்கள் செய்ய வேண்டியுள்ளதாகவும் அதனை அறிவுறுத்தியுள்ளோம் என்றார். நேற்று இரவு ஆதிதிராவிடர் மாணவர் விடுதியில் ஆய்வு செய்ததாகவும், அப்போது அங்கு வசதிகள் இல்லை என தெரியவந்தது எனவும் கூறிய அவர், அதனை உடனடியாக சீர் செய்ய அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவித்தார். குடியிருப்புகளில் தரையிலிருந்து தண்ணீர் கொண்டு செல்வதில் பல இடங்களில் சிரமம் உள்ளது என்றும் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்க ஆட்சியரிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். 2000 மக்கள் வீடுகள் பட்டா நிலம் கேட்டுள்ளனர். அதனை ஆட்சியர் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பார் என்றார். தமிழ்நாடு முழுவதும் பஞ்சமி நிலம் தொடர்பான பிரச்சினை உள்ளது என்றும் அவை தனியாக விசாரிக்கப்பட்டு வருவதாகவும், சில இடங்களில் அரசால் வழங்கப்படும் நிலங்களுக்கு உடனடியாக பட்டா ஒப்படைக்க வேண்டும் என கூறியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் அதில் சில குளறுபடிகள் ஏற்படுகிறது என்றும் ஆட்சியர் இதற்கான நில வரையறை செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கோவையில் பஞ்சமி நிலங்கள் தொடர்பான பிரச்சினைகளுக்கு நடவடிக்கை எடுத்து வருகிறார் என்றார். தூய்மை சுகாதார பணிகளுக்கான ஊதிய பிரச்சினை தொடர்பான ஆணையம் தீர்வு அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவித்தார்.
திரு செந்தில்குமார் வன உரிமை பட்டா சான்று பெறுகிறார். அடுத்து பி மாரிமுத்து அவர்கள் வன உரிமை பட்டா வழங்கப்படுகிறது. அடுத்து திரு ஒருபடி கேட்டுக்கொள்கிறோம். முதலில் ராம்தாய் அவர்கள் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் வீடு குடியிருப்பதற்கு ஆணை வழங்கப்படுகிறது. நேதாஜி ராஜேஸ்வரி அவர்கள், திருமதி ராஜேஸ்வரி அவர்கள்.
எடுக்காம இருக்கிறோம்.
அனைவருக்கும் எங்களது நன்றி கலந்த வணக்கத்தினை உரித்தாக்குகிறோம். இன்றைக்கு கள ஆய்வு கூட்டம் நடத்துவதற்காக தமிழ்நாடு மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் ஆணையத்திலிருந்து அதன் தலைவர் என்ற முறையில் நானும் 4 உறுப்பினர்களும் வந்திருக்கிறோம். இங்கு நாங்கள் ஆய்வு நடத்தியதில் இம்மாவட்ட ஆட்சி நிர்வாகம் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது என்பது தெரிகிறது. ஆனாலும் பலவற்றை இன்னும் செய்ய வேண்டி இருக்கிறது. நேற்றைய தினமே உறுப்பினர்கள் இங்கே வந்துவிட்டார்கள். அவர்கள் நேரடியாக பல இடங்களுக்கு சென்றிருக்கிறார்கள். அதனுடைய தாக்கமும் இங்கே உள்ளது. தாக்கம் என்று சொன்னால் ஆதிதிராவிட மாணவியர் இல்லத்துக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கே சில வசதிகள் இல்லை, அவையெல்லாம் உடனடியாக செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுபோலவே சில குடியிருப்பு வீடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். அந்த குடியிருப்பு வீடுகளுக்கு பல அடுக்கு மாடி குடியிருப்புகள், தரையிலிருந்து தண்ணீரை கொண்டு செல்வது மிகவும் சிரமமாகிறது. தண்ணீர் என்றால் குடிநீர். அதற்கு உடனடியாக 3 லட்சத்தை செலவு செய்து நிவர்த்தி செய்திருக்கிறார்கள். அதற்கு 2-3 கோடி தேவைப்படுகிறது. அதனையும் உடனடியாக செய்து கொடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்திருக்கிறார்கள். இதுபோன்று சுமார் 2000 வீடுகள், மேலும் பட்டா நிலம் கோரியிருக்கிறார்கள். இது ஒரு அடிப்படை உரிமை. அதனை செய்து தருவதற்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். இங்கு ஏகப்பட்ட மனுக்கள் பெறப்பட்டிருக்கின்றன. எல்லாம் அடிப்படை தேவைகளுக்கான மனுக்கள். அவற்றை செய்து கொடுப்பதற்கும் மாவட்ட ஆட்சியர் நிர்வாகமும் அரசும் தயாராக உள்ளது. நாங்களும் அதற்கான ஆலோசனை உரையை வழங்குவோம், பரிந்துரை செய்வோம். நிச்சயமாக அவையும் செய்து கொடுக்கப்படும்.
சார், ஏற்கனவே கூடலூர் பகுதியில் வந்து பட்டா கொடுத்துருக்காங்க.
தமிழகத்துல
ஆ
கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க. 3 வருஷத்துக்கு ஒருக்கா பட்டாவை கேன்சல் பண்ணிட்டு புதுசாக இன்னொரு ஆள் கொடுத்துருக்காங்க.
ஆ
அந்த இடப்பகுதியை வந்து அளந்தே கொடுக்கல. அவங்களுக்கு அளந்தே கொடுக்காம பட்டா வந்து கேன்சல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரே ஒரு இடத்துக்கு 3 பேர்த்துக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. அப்படி தொடர்ச்சியாக அதே மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ இங்கே கோயம்புத்தூர்ல வந்து கூடலூர் பகுதியில், கூடலூர் பஞ்சாயத்து பகுதியில் நடந்துருக்கு.
ஆ கூடலூர்.
அது நிறைய இடங்கள்ல இதே மாதிரி இந்த பிரச்சனைகள் இருக்கு. பட்டா கொடுத்து இருகூர் பகுதியிலையும் பட்டா கொடுத்தாங்க. 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க. 180 பேர்த்துக்கு 7 ஏக்கர்ல கொடுத்துருக்காங்க. கொடுத்த இடத்துல வந்து அவங்களுக்கு அளந்து கொடுக்காம கேன்சல் பண்றாங்க.
இது ஒரு முக்கியமான கேள்வி. தமிழ்நாடு புறமும் இந்த பிரச்சனை உள்ளது. அது என்னவென்று சொன்னால், பட்டா கொடுக்கிறார்கள், உடனே அதை இயர்மார்க் செய்து அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். ஒப்படைக்கணும்னா அதுக்கு போகிறதுக்கு வழி வேணும், சாலை வசதி. இன்னொன்று, அவங்களுக்கு இந்த 4 எல்லைகள் தெரியும்ல, அந்த 4 எல்லை விவரங்கள் கொடுத்து ஒப்படைக்கப்பட வேண்டும். அப்படி ஒப்படைக்கப்படவில்லை என்றால் நாளடைவில் என்ன ஆகுது, வேறு நபர் கொடுக்கிறார்கள். அதில் பல குளறுபடிகள் ஏற்படுகின்றன. இதை தவிர்க்க வேண்டும் என்றால் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பட்டா கொடுக்கின்ற போது அதை நிலத்தை வரையறை செய்து அவரிடம் ஒப்படைக்க செய்ய வேண்டும்.
சார், தமிழகத்துல 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம் நம்ம எவ்வளோ மீட்டிருக்கிறோம், என்ன பண்ணிருக்கோம்?
இப்படி செய்து ஆ ஆ ஆ இது
இந்த பஞ்சமி நிலத்தில் வந்து மார்வாடி நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாம்,
அதை எப்படி நம்ம கேன்சல் பண்ண முடியும்? காலப்பட்டியில் 10 லட்ச ரூபாய்க்கு மார்வாடி வாங்கியிருக்காங்க.
அல்ல கோயம்புத்தூரில் நம்ம நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். சில இடங்களில் பஞ்சமி நிலம் எது என்று அடையாளம் காண முடியவில்லை. அதற்கான அடையாளம் கிடைக்குமானால் நிச்சயமாக நம்ம நடவடிக்கை எடுப்போம். இப்போ நீங்கள் வந்து மார்வாடி சிலர் வாங்கியிருக்காங்க. நீங்கள் பட்டா நிலத்தை கூட இது போல் தவறாக சில கிரைய பத்திரங்களை எழுதி சில கிரயங்கள் நடக்கின்றன. இதையெல்லாம் நாம் சட்ட ரீதியாகத்தான் தீர்மானிக்க வேண்டி உள்ளது.
அதே போல் ஒப்பந்த தூய்மை பணியாளர்களுக்கு மாதம் 770 ரூபா,
கோயம்புத்தூர்லயே 10,000 ஏக்கர் பஞ்சமி நிலம்
ஆ ஆ என்னங்க?
770 ரூபா அது எந்த ஸ்டேட்டஸில் இருக்கு?
தினக்கூலி வந்து 770 ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ஆ ஆ ஆ
இப்போ 680 ரூபா தான் கொடுத்துட்டு இருக்காங்க தூய்மை பணியாளர்களுக்கு.
ஆ ஆ
அந்த தூய்மை பணியாளர்களுக்கு இஎஸ்ஐ என்ன பண்றாங்க? இஎஸ்ஐ வந்து இவங்ககிட்டவும் பணம் எடுக்கிறாங்க, ஒப்பந்ததாரர்கிட்டவும் பணம் எடுக்கிறாங்க. ஒரே தொழிலாளிக்கு ரெண்டு பேர்த்துக்கிட்டவும் பணம் எடுக்கிற சூழ்நிலை. இவங்ககிட்டவும் பணம் எடுக்கிறாங்க, ஒப்பந்ததாரர்கிட்டவும் பணம் எடுக்கிறாங்க. ஒரே தொழிலாளிக்கு ரெண்டு பேர்த்துக்கிட்டவும் பணம் எடுக்கிற சூழ்நிலை இருக்கு கோயம்புத்தூர்ல.
ஓஹோ ஆ
இது வந்து ஒரு அரசே தெரிஞ்ச ஒரு மோசடி பண்ற மாதிரி இருக்கு.
அரசு
ஆணையத்திலிருந்து வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஆணையத்து மேலே இருக்கு.
இல்லை பேசி பண்ணியிருக்காங்க.
ஆ
டிஸ்கஸ் பண்ணி ஒர்க்கர்ஸ் வர சொல்லிட்டு மீட்டிங் பண்ணி இந்த இஷ்யூ ரிசால்வ் பண்ணி
இல்லை, நம்ம ஆணையம் வந்து தான் உட்காந்து ஆணையம் வந்து உட்காந்து தான் சார் அந்த பிரச்சனை சார்ட் அவுட் பண்ணி
ஆ இந்த
2 PF 2 ESI அவங்க தடுக்க முடியாத ஒரு
collector commission உட்கார வச்சு நம்ம பண்ணியிருக்கோம்.
ஆ
சூழ்நிலை இருக்கு.
ரிசால்வ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
அதாவது இந்த பிரச்சனை எங்கள் ஆணையத்துக்கு வந்து ஆணையம் அது மாவட்ட ஆட்சியரோடு கலந்து ஆலோசித்து இதற்கு சில அடிப்படை தீர்வுகளை சொல்லியிருக்கிறோம். அரசாங்கத்தின் மூலம் இது தீர்வு காணப்படும். ஏனென்று சொன்னால் இது ஒரு சிறிய பிரச்சனை இல்லை, கொள்கை பிரச்சனைங்கிற மாதிரி போகும். எப்படி இருந்தாலும் இதுக்கு தீர்வு காணப்படும். அதாவது மாவட்ட ஆட்சியர் அரசாங்கத்துடன் நாங்கள் பேசி அதற்கான தீர்வினை நிச்சயமாக காண்போம்.
அதே போல் எஸ்சி எஸ்டி
இல்லை, 4 பேர் 3 பேர் சொல்லுங்கள் ஒவ்வொருத்தங்களா. ஆ சொல்லுங்கள்.
நவமலை பகுதியில் வந்து இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் வந்து அவங்களுடைய நிலத்தை அங்கே டேம் கட்டும் போது கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆ சரி சரி
கொடுத்தவங்களுக்கு வந்து நீரோடை பகுதியில் அவங்க குடியிருக்காங்க. அவர்களுக்கு மழை காலங்களில் வந்து அதிகமாக வெள்ளம் வந்துச்சுன்னா அந்த ஒரு 20-25 குடும்பங்கள் வசிக்க முடியாத சூழ்நிலை இருக்கு.
ஆமாம்
ஆட்சியர்கிட்ட தகவல் சொன்னதுக்கு அப்புறம் அவர் அவங்க தங்கறதுக்கான நடவடிக்கைகள் எடுத்து கொடுத்தாரு. இந்த மழை காலத்தில் தொடர் பர்மனெண்ட்டாக அவங்க தங்குறதுக்கான இடங்கள் மற்ற இது மாற்று ஏற்பாடுகள் பண்ணி தரணும்.
சரி
அதே மாதிரி கோபால்சாமி மலையிலிருந்து கீழே வெளியேற்றப்பட்ட பழங்குடியின மக்கள் வந்து அவங்க செட்டு போட்டு கொத்தடிமை மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க.
சரி
அவர்களுக்கு வந்து உரிய இழப்பீடு புலிகள் காப்பகத்திலிருந்து இது வரைக்கும் 20 லட்ச ரூபா ஒரு குடும்பத்துக்கு தரேன்னு சொன்னாங்க, இது வரைக்கும் கிடைக்கல.
சரி.
இந்த மாதிரி தொடர்ச்சியா பழங்குடியின மக்கள் புறக்கணிக்கப்பட்டு வர்றாங்க. அதுக்கு ஆணையம் என்ன செய்யும்?
புறக்கணிக்கப்படலை. அது நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கவனக்குறைவினால் அது தீர்மானிக்கப்படலை. ஆனால் அது விரைவில் தீர்மானிக்கப்படும்.
நேற்று சொன்னது கூட உடனே பட்டா கொடுத்தாங்க. நேற்று நம்ம
நேற்று சொன்னதுக்கே உடனே பட்டாலாம் கொடுத்துருக்காங்க.
இல்லை, ஆட்சியரோட நாலேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் ஆக்ஷன் எடுக்கிறாரு.
ஆமாம், நிச்சயமாக எடுப்போம், பரம எடுப்போம்.
பர்மனன்ட் ஆக்ஷன் நீடுன்றாரு. பர்மனன்ட் ஆக்ஷன்ஸ் வேணுன்றாங்க.
நீங்கள் ஏதோ கேள்வி கேட்டீங்க.
டெம்பரரி ஆக்ஷன்ஸ் அப்படி
அதே போல தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வந்து ஆதி திராவிடர் எஸ்சி அவங்க வந்து தாட்கோ மூலமா வந்து லோன் கேட்குறாங்க, லோன் சாங்ஷன் ஆயிடுது.
ஆ தாழ்த்தப்பட்டல்ல பட்டியலினம். ஆ ஆ ஹைதராபாத் அது பட்டியலினம். ஆமாம். ஆ
ஆனா பசூர் இந்தியன் பேங்க் அன்னூர்ல அவங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்றாங்க.
ஆ
லீட் பேங்க் மேனேஜர் வர சொல்லியிருக்கோம் ஐயா.
எங்க
இப்போ 3 மணிக்கு லீட் பேங்க் மேனேஜர் வர சொல்லியிருக்கோம். அவங்க ரூம் வர சொல்லி லீட் பேங்க் மேனேஜர் நம்ம வர சொல்லியிருக்கோம்.
யார் யார் இங்கே லீட் பேங்க் மேனேஜரை வர சொல்லியிருக்கோம். அவங்கள்ட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி என்ன பிரச்சனைங்கிறது கேட்போம். அதற்கான தீர்வுகளை நம்ம செய்வோம்.
அதே போல ஜல் ஜீவன் திட்டத்துல
சார்.
கொஞ்சம் இருங்க. ஆ
ஒவ்வொருத்தருக்கும் குடி தண்ணீர் வேணும். அது பட் இப்போ இருக்கிற கீர்நத்தம் பகுதியில் வந்து தண்ணி வந்து தலையில வந்துட்டு 4வது மணி வரைக்கும் போறாங்க.
ஆ ஆமாம்.
இந்த மாதிரியான திட்டம்
எங்களுக்கு மனு எதுவும் வரல.
அடுக்குமாடியில
நம்ம எதுவும் மனு வரல. நம்ம குடிசை மாற்று வரல இப்போ வந்துச்சு. நம்ம நேற்றே நம்ம ஆர்டர் போட்டு உடனே பண்ணி
இல்லை, குடிசை மாற்று வாரியத்திலிருந்து சில பிரச்சனைகள் வந்தது, மனு மூலமாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கு நம்ம உடனடியாக தீர்வு கண்டிருக்கோம்.
சார், இதே குடிசை மாற்று வீதியில் உக்கடம் பகுதியில் வந்து 160 ஸ்கொயர் ஃபீட் தான் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
360 ஸ்கொயர் ஃபீட் கட்டி கொடுக்க வேண்டிய இடத்துல
கவர்மெண்ட்
அது
160 ஸ்கொயர் ஃபீட் கட்டி
அது கவர்மெண்ட்
இது அரசாங்கம் சம்மந்தப்பட்டது.
கொடுத்தா இங்க ஜூல வந்து ஒரு குரங்கு கூடி 10க்கு 10 இடம் கொடுக்குறாங்க.
ஆமாம், அரசாங்கம் சம்மந்தப்பட்டது.
ஆனா அங்க வந்து மனிதர்கள் வாழக்கூடிய பகுதியில இந்த இடம்.
இதை நீங்கள் மனுவாக கொடுத்தீங்கன்னா நாங்கள் அரசாங்கத்துக்கு அதை தெரிவித்து அதற்கான தீர்வை பெற முயற்சிப்போம்.
இப்போ வினோத்குமார்னு ஒருத்தர் வந்திருக்காரு சார். அவர் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது கால் எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சு ஒரு கால் பாதிக்கப்பட்டாரு. 13 லட்ச ரூபா கோர்ட் ஆர்டர் போட்டுருச்சு. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து இது வரைக்கும் வாங்கி கொடுக்கல. அவங்க உட்காந்துருக்காங்க.
இல்லை, எங்களுக்கு மனு வந்துச்சுன்னா தான் நடவடிக்கை.
அதே போல இஎஸ்ஐ ஜிஹெச்ல வந்து போராட்டம் பண்ணதுனால 20 பேர்த்த தூய்மை பணியாளர் தூக்கிட்டாங்க, வேலையை விட்டு எடுத்துட்டாங்க.
வர சொல்லியிருக்கோம். இஎஸ்ஐ வர சொல்லியிருக்கோங்க. நீங்கள் ஜிபி
இஎஸ்ஐ வர சொல்லியிருக்கோம், அதை நம்ம பேசுவோம். அவங்கள வர சொல்லியிருக்கோம் நான்.
கோயம்புத்தூர் ஜிஹெச்ல வந்து ஒப்பந்த அங்க பணிபுரியக்கூடிய தூய்மை பணியாளர்கள் வந்து கான்ட்ராக்ட் பேஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ சரி,
அந்த கான்ட்ராக்ட் பேஸ்ல வேலைக்கு எடுக்கணும் அப்படின்னா 20,000 ரூபாய் கமிஷன் வந்து அங்க இருக்கிற கிறிஸ்டல் கம்பெனிக்கும் ஆர்எம்ஓக்கும் கொடுத்தா தான் கிடைக்குங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு.
இதை நம்ம கவனிப்போம். இது வந்து சீரியஸான மேட்ரு. இது மாதிரி லஞ்சம்லாம் வாங்க முடியாது. அவங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, சம்பளமே குறைவு. இது நம்ம சீரியஸாக இதை நம்ம கவனிப்போம்.
சார், கோயம்புத்தூர்ல பஞ்சமி நிலம் எங்கெங்க இருக்குன்னு தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமா நம்பரோட பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. அது மீட்கப்படுமா சார்? 10,000 ஏக்கர்.
ஆமாம், நீங்கள் அதை கொடுங்களேன், அதோட டீட்டெயில்ஸ் கொடுங்களேன், எங்களுக்கு அனுப்புங்களேன். அதோட டீட்டெயில்ஸ் எங்களுக்கு அனுப்புங்க, நம்ம நடவடிக்கை எடுப்போம். ஆ
சார், இந்த விஷவாயினால பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து நஷ்டீடு கிடைக்காம இருக்கு.
எதுக்கு எதுக்கு?
விஷவாயினால தாக்கப்பட்டு ஒருத்தர் இறந்துட்டார், மோகனசுந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம், சரி, ஆமாம் ஆமாம்
அவருடைய மனைவிக்கு வந்து அரசு வேலை கொடுக்கணும்னு சொல்லி ஜியோ இருக்கு.
ஆமாம் ஆமாம், சரி
ஆனா அரசு வேலை இது வரைக்கும் கிடைக்கல அவங்களுக்கு. அதே மாதிரி அந்த பாஸ்கரன் கூட சேர்ந்தவங்களுக்கு நிவாரணம் வந்து 20 லட்ச ரூபா கொடுக்கணும். இது வரைக்கும் அந்த பணம் அவங்களுக்கு கிடைக்கல.
சரி.
ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் அவங்க பண்ணியிருக்காங்க, கோர்ட்லேயும் கேஸ் போயிட்டு 2024 நடந்தது, பிப்ரவரி 8 நடந்தது.
எந்த வருஷம் அது? எந்த வருஷம் நடந்தது? ஆ ஆ
அதுக்கு நம்ம கமிஷன் நாளைக்கு வந்து அவங்க வர சொல்லி உத்தரவு போடுறோம்.
இங்க கோயம்புத்தூர்ல அஸ்வினி டெஸ்ட்னு சொல்லி.
நாளைக்கு அவங்களை வர சொல்லி ஒரு கமிஷன் உத்தரவு போட்டிருக்கோம். அதுக்கு பிறகு நடந்ததுக்கெல்லாம் கூட நம்ம தீர்வு கண்டிருக்கோம்.
தேடி கொண்டு
ஏன்னா அவங்க முயற்சி பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இழப்பீடு கொடுத்துருக்கோம், வேலை வாய்ப்பு எல்லாமே பண்ணியிருக்கோம். இப்போ இவங்க பின்னாடி கொடுத்தாங்க, அது பண்ணுவோம், வர சொல்லியிருக்கோம்.
அதே மாதிரி எஸ்சி மாணவர்கள் படிக்கக்கூடிய கல்லூரிகளில் வந்து காலேஜ்ல இருந்து ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணாம டிஸ்கண்டினியூ பண்ணவங்க மட்டும் கோவை மாவட்டத்தில் இந்த வருஷம் 20 பேர் இருக்காங்க.
ம் ஆ ஆ அதனோட டீட்டெயில்ஸ்
அது ஏதாவது.
அவர்களுக்கு டிசி வாங்கி கொடுக்குறதுக்கு மக்கள் நீதிமன்றத்தை நாடி தான் டிசி வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கு.
அனுப்புங்க. ஆ சரி, நீங்கள் அதனுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க, நம்ம நடவடிக்கை எடுப்போம். அவ்வளோதானே?